Hello friends, welcome to V M's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி நிறைய ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். அதை பற்றி ஒரு ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே அம்பையில், அதாவது ஒரு கொஞ்சம் ஃபேமஸான கடை இருக்குது. அண்டு எத்தின்ஸ்னு ஒரு புது கடை திறந்துருக்காங்க. சரி, அங்கே போய் கொஞ்சம் போர் அடிக்கி வீட்டிலே இருந்து, ஸோ கொஞ்சம் அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு எத்தின்ஸ்க்கும் அப்புறம் சண்முகங்கிற ஒரு கடைக்கும் போயிருக்கோம். சும்மா ஒரு நைட் ட்ரெஸ் மாதிரி தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப கிராண்டாக அந்த மாதிரிலாம் வாங்கலை. அண்ட் நைட் ட்ரெஸ் போக ஒரே ஒரு கொஞ்சம் அவுட்வேர் ட்ரெஸ் மாதிரி ஒன்றே ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ வாங்க ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எத்தின்ஸ் கடைக்கு தான் போயிருக்கோம். அண்ட் இது வந்துட்டு நம்ம நைட் ட்ரெஸ்க்கு தான் இந்த கடை இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. கொஞ்சம் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் எல்லாமே நிறைய அங்கே இருக்குது. அண்ட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸுமே கொஞ்சம் நல்லா இருக்குது. அண்ட் சீப் ரேட்லேயும் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு ஒரு ரெண்டு டிஷர்ட் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி டை டை டைப்பில் இந்த மாதிரி ஒரு டிஷர்ட் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு ஒரு கிரே கலரில் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வாங்கியிருக்கேன். அண்ட் இதோட ரேட்டு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இது வெறும் ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி தான். ரெண்டு டிஷர்ட்டுமே ஒரு ரெண்டு டிஷர்ட் சேர்த்து த்ரீ ஃபிஃப்டீனுக்கு தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அண்டு ஒரு இதுக்கு வந்துட்டு காலர் வந்துட்டு கொஞ்சம் நார்மலாக இருக்குது. அண்ட் இந்த இதுக்கு காலர் வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிசைனில் இந்த கலர் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. அண்ட் இதுக்கு செட் ஆஃப் ஹேண்ட்ஸும் உண்டு. ஆனால் நான் அது வாங்கலை, டிஷர்ட் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். ஸோ நல்லா இருக்குது. அடுத்து நம்ம சண்முகாவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நைட் ட்ரெஸ்ஸஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் அவுட்வேர்க்குன்னு ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இதுதாங்க. இது வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு டாப். அண்டு ரொம்ப கிராண்ட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஃப்ளோரல் டைப்பில் ஒரு டாப் தான் வாங்கியிருக்கேன். அண்ட் இதுக்கு வந்துட்டு ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க, ஒரு பிங்க் கலரில் இந்த மாதிரி ஜிம்காஸ்லாம் வச்ச. அண்ட் ஃபேண்ட் வந்துட்டு பிளாசோ ஃபேண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு பாக்கெட் இருக்குது. ஸோ இது வந்துட்டு ரொம்ப கிராண்ட் அப்படி நம்ம ஊரில், அதாவது நம்ம வள்ளியூரில் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் ரேட் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். இந்த dress just three thousand two thousand five hundred அந்த மாதிரி தௌசண்டாவது அட்லீஸ்ட் தாண்டி இருக்கும். பட் இங்கே நம்ம சண்முகாவில் வெறும் நைன் டென் ருபீஸ் தான், அதாவது தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய் மட்டும்தான். ஸோ ரொம்ப ந குவாலிட்டியுமே வந்துட்டு குறை சொல்ல முடியாது. இங்கே அடியில் லைனிங்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம வந்துட்டு நைட் ட்ரெஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்க்குமே குறையே இல்லை. ரேட் வந்துட்டு ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. நானூற்றி பத்து ரூபா தான் இந்த செட் வந்துட்டு நானூற்றி பத்து ரூபா தான். ஒரு அழகான ஒரு பிங்க் வித் கிரே பார்டரில் ஒரு grey colour floral pant. And இது வந்துட்டு ஃபுல் ஃபேண்ட் இல்லை, ஹாஃப் ஃபேண்ட் தான். இந்த முட்டி வரைக்கும் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைப்பில் ஒரு டிஷர்ட், ஒரு நைட் வேர் வாங்கியிருக்கேன். இந்த டிஷர்ட்டை தத்துவம்லாம் கொடுத்துருக்காங்க கைஸ், என்ஜாய் எவ்ரி மூமெண்ட்டாக. அதனால எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. ஸோ அடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு டிஷர்ட் ப்ளஸ் ஒரு மெரண்டா கலர்னு சொல்லலாமே, மெரண்டா கலரில் ஒரு வந்துட்டு ஃபேண்ட் இருக்குது. அண்ட் இது வந்துட்டு ஃபுல் ஃபுல் லெக் ஃபுல் கால் எதுன்னு சொல்ல ஏதாவது சொல்லேன், ஆனால் இது ஃபுல் ஃபேண்ட் தாங்க. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்குன்னு பார்ப்போம். Perfection is not a skill, it is an attitude. So நம்மளோட ஆட்டிடியூடை இந்த டிஷர்ட் மூலயமா நம்ம காட்டிக்கலாம். ஸோ இதுவுமே வந்துட்டு ஒரு நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அடுத்து இந்த மாதிரி ஒரு டார்க் ப்ளூ கலர் வித் ஒரு பச்சை கலர் சிங்குச்சான்னு ஒரு ஃபேண்ட் வாங்கியிருக்கோம். அண்ட் இதுவுமே வந்துட்டு ஃபுல் லென்த் இல்லை, இது வந்துட்டு ஹாஃப் லென்த்தில் தான் உள்ள ஒரு ஃபேண்ட்டு. அண்ட் இதோட ரேட்டுமே நானூற்றி பத்து ரூபா தாங்க. எல்லா ட்ரெஸ்ஸுமே இங்கே வந்துட்டு நானூற்றி பத்து நானூற்றி நாற்பது அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதில் என்ன எழுதியிருக்குன்னா, there is nothing wrong with being different. நம்மளுடைய தனித்துவத்தை நம்ம காட்டுறது வந்துட்டு தப்பாக போகுங்கிறது கிடையாது. இதுதான் இதோட மீனிங். ஸோ அடுத்து last but not the least இந்த டிஷர்ட் தான். ஸோ இருக்கிற எல்லா நைட் ட்ரெஸ்லையோட இதுதான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்னு சொல்ல போனால். ஏன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க, மிச்சம் எல்லாமே நானூற்றி பத்து ரூபா தான். இது வந்துட்டு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. It means four ninety five. And இதோட ஃபேண்ட் டைப்புக்கு தான் இந்த ரேட்டோ என்னமோ தெரில. இது வந்துட்டு பிளாசோ ஃபேண்ட் பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் வித் வைலட் இதில் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். சிம்பிளாக தான் இருக்குது. ரொம்ப இந்த டீ ஷர்ட்டே கொஞ்சம் ஜலக்கு ஜலக்குன்னா வாங்கலை, சும் சிம்பிளாக ஒரு நீட்டாக ஒரு ஹோம் வேர் மாதிரி தான் வாங்கியிருக்கேன். And living my life is my style. நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம ஸோ இந்த எல்லா ட்ரெஸ்ஸுமே சேர்த்து மொத்தமாக எவ்வளோ வருங்கிறத நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். டோட்டல் ரேட் மொத்தமாக சேர்த்து எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடிக்கடி வந்து நான் திடீர் சர்ப்ரைஸ் கொடுக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் அடிக்கடி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you friends, bye.